Hi friends, welcome back to our Rainbow Colours channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் உயிர் கண்மணி என்ற தொடரின் இருபத்தி ஐந்தாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். ரணியன் எறும்புகளை விட்டு கொண்டிருக்க சண்முகவேல் வலியும் எரிச்சலும் தாங்காமல் துடித்தார். அலறவும் இயலவில்லை, மூச்சு வாங்கியது. அரை மணி நேரம் கழித்தே எறும்புகளை அகற்றினான். அதுவும் மரகத நாயகி வருகையை கேட்டதும், என்ன மருமகனே, அண்ண எப்படி இருக்கீங்க? பாசமழை பொழிந்தார் மரகத நாயகி. அதே மாதிரி தான் த ரணியன் குரலில் அத்தனை சோகம் அப்பி கிடந்தது. கவலைப்படாதீங்க மருமகனே, எல்லாம் சரியாயிடுவாரு. அந்த சண்டால சிறுக்கி இப்படி பண்ணிட்டாளே என்றதும் ரணியன் முகம் கோபக்கனலை வீசியது. அத்த என்று அதட்டியவன், அவ எதுவும் பண்ணல, அவன்தான் மேனிப்புலேட் பண்ணி பண்ணி இருப்பான். பிரகி ரொம்ப சாஃப்ட் நேச்சர் என்றான் அழுத்தமாக. மரகத நாயகிக்கு முகம் விழுந்து போனது. இவன் ஏன் அடுத்தவன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறான் என்ற எரிச்சல் மூல சற்று தணிந்த குரலில், அண்ணன் இப்படி இருக்காங்க, அதான் மருமகனை கவலையா பேசிட்டேன். சரி விடுங்க, அடுத்தவன் பொண்டாட்டி பத்தின பேச்சு நாமக்கு எதுக்கு? உங்களுக்கு சாப்பாடு வரவழைச்சிருக்க, சாப்பிடுங்க. அப்படியே நான் சொன்னதையும் கொஞ்சம் யோசிங்க என்றார் வாயெல்லாம் பல்லாக. ம் ம் என்றவன், நான் ஸ்வீட்டி கிட்ட பேசணும் என்றான். அதெல்லாம் எதுக்கு மருமகனே என்று அதை தவிர்க்க பார்க்க, பேசணும் அவ்வளவுதான், வர சொல்லுங்க என்று எழுந்து கொண்டான். எழுந்தவன், அவருக்கு எறும்பு கடிச்சிருச்சு, இந்த மருந்தை போடுங்க என்று ஒரு கிரீமை நீட்ட மரகத நாயகி பதறியபடி வாங்கி கொண்டு எறும்பு கடித்த இடத்தை பார்த்தார். கிரீம் போட்டதும் எரியும், கத்துறாரேன்னு போடாம விட்டுறாதீங்க என்று சொல்லிவிட்டு செல்ல, பிறகென்ன, சண்முகவேலின் பாசமிகு தங்கை கையாலேயே அடுத்த தண்டனையை தந்துவிட்டான் ரணியன். மகிழன் மனையாளின் மீது கை போட்டு சுகமாய் உறங்கிக் கொண்டிருந்தான். அத்தனை நல்லுறக்கம் அவனுக்கு. மாளிகை இல்லை, குளிரூட்டியின் பனிக்காட்சி இல்லை, நறுமணம் இல்லை, பஞ்சு மெத்தை இல்லை. ஆனாலும் சுகமாய் உறங்கும் கணவனை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் வதனி. எப்படி இவனால் முடிகிறது என யோசித்தவள் இன்னும் நெருங்கி படுத்துக்கொண்டாள். ஆம், அரண்மனையை விட்டு மனைவியோடு ஒரு குடிசையில் தங்கியிருக்கிறான். அவன் இருக்குமிடம் நாகலட்சுமி தவிர எவரும் அறிந்திலர். சுமித்ராவின் பாதுகாப்பிற்கென நாகலட்சுமியை அங்கேயே இருக்கும்படி பணித்து விட்டான். சண்முகவேலே படுக்கையில் கிடக்கும் போது யார் என்ன செய்துவிட முடியும் சுமித்ராவை என்று விஸ்வநாதன் கேட்டதற்கு, பாதுகாப்பு தேவை அவ்வளவுதான் என்று முடித்து விட்டான். தருணிக்கு ஏக கடுப்பு. மீண்டும் பழைய வீட்டிற்கே வந்ததில். ஏன் அங்க இருந்தா என்ன போச்சு, எதுக்கு இப்படி அலைக்கழிக்கிறீங்க என்று கேட்டவளுக்கு அரண்மனையில் இனி பிரகாவும் மகிழனும் கூட கிடையாது என்று எண்ணுகையில் சற்று நிம்மதி பிறந்தது. தருணி, அண்ணன் தான் வேணானார், அவர் சொன்னா நிச்சயம் ஏதாவது காரணம் இருக்கும்.
எதுக்கு இப்படி பேசிட்டே இருக்க என்று மகேன் சலித்துக்கொண்டே அலுவலகம் கிளம்பினான். சுமித்ராவோ நாகலட்சுமியிடம் ரணியனிடம் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். தம்பி எதுவும் சொல்லுவாருமா, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, பேசுவோம் என வேண்டாம் என்று மறுத்தார் நாகலட்சுமி. எனக்கென்னவோ ரணி நல்ல பையன்னு தான் தோணுது நாகு, அவன் பேசுனா புரிஞ்சுப்பான், மகிழுக்கு அவனோட உரிமை கிடைக்கணும் என வருத்தமாய் கூற நாகலட்சுமிக்கு அப்பட்டமான கோபம் வந்தது. அவர் உரிமையை அழிச்சதே நீங்க தானே என சூடாக கேட்க வேண்டும் போல தோன்றியது. அன்று மட்டும் ஒரு வார்த்தை கூறியிருந்தால் இன்று இப்படியெல்லாம் நடந்திருக்காதே என்று அத்தனை ஆதங்கம் அவருக்கு. அதை சுமித்ராவும் ஒப்புக்கொள்ளும் மனநிலையில்தான் இருந்தார். புரூஸ்லி சைட் அடிக்கிறா கண்களை மூடிக்கொண்டு கூறியவனை கன்னம் கிள்ளி கொஞ்சியவள் ஆமா அடிக்கிறேன் என்றாள் மெல்லிய குரலில். குட்டி பொண்ணுக்கு அவ்வளவு தைரியம் வந்துடுச்சா? இடையில கீச்சு கீச்சு மூட்டிட துள்ளி எழுந்தவள் உங்களை என்று அவனிடம் பாய, என்ன என்ன பண்ணுவியா? வம்பு வளர்த்து அவளை சீண்டிக் கொண்டிருந்தான். இப்படி கடிச்சு வைப்பேன் என்று சொன்னதோடு நில்லாமல் கடித்தும் வைக்க பூனைக்குட்டி கடிச்ச மாதிரி இருக்கு என்று கிண்டலடித்தவன், ரவுடித்தனம் பண்றியா பொண்ணே, நானே பெரிய ரவுடியாக்கும் என்றான் அவளை தன் மீது சரித்து. ரவுடிக்கு ஏத்த பொம்பளை ரவுடியாக்கும் என்று அவன் நெஞ்சில் முட்டியவளை இதழோர புன்னகையுடன் அணைத்து கொண்டவன், நாம இன்னைக்கு மும்பை கிளம்புறோம், வேலைக்கு ரெடி பண்ணிட்டேன் என்றான். போகலாமே, என் வேலை இங்க முடிஞ்சது, நம்ம போகலாம் என்று கூறிவிட்டால் உடனேயே. சண்முகம் சாக வேண்டாமா என்றவனிடம், ரணியன் கொஞ்ச நாளைக்கு வச்சு விளையாடிட்டு கொன்னுடுவேன்னு சொல்லியிருக்கார் என்றான். என்ன செய்வானா அந்த முரட்டு முட்டாள், ஒரு நாளைக்கு அவனுக்கு இருக்கு என்று கோபத்துடன் சொல்ல, ஏன் இவ்வளவு கோபம், அவரும் நல்ல பையன்தான் என்றதும் மகிழுக்கு அத்தனை எரிச்சல். நல்ல பையன்தான், அடுத்தவன் பொண்டாட்டி வேணும்னு கேட்டானா? அடக்கடவுளே, மகிழனுக்கு பொறாமையா என்ன? அவர் என்ன நீங்க நல்லா வச்சுக்கலையோன்னு நினைச்சு கேட்டிருப்பார் என்றாள் இயல்பாய். அதெப்படி பொண்டாட்டிய நல்லா வச்சுக்காம இருப்பேன், பைத்தியமா அவன்? இன்னும் ஆத்திரம் தீரவில்லை அவனுக்கு. அவன் கேட்டா நீங்க தூக்கி கொடுத்துருவீங்களா, இல்ல நான் தான் போயிடுவேனா? என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அவனிடம் சரிக்கு சரி வாயாடினாள் பிரகா. உன்னை பத்தி என்னென்னவோ நினைச்சுக்கிட்டு இருக்க, எல்லாம் சொல்லவா? அவனிடம் பார்வை ரசனையாக படிந்து மீண்டது அவளில். அப்பப்பா, இப்படியே பேசனா நேரம் போயிடும்பா என்று எழுந்து கொண்டாள். என்னோட எல்லா நேரமும் உனக்காகத்தானே பிரகா.
உம் உம் என்றவளுக்கு இதழ்களோடு இணைந்து விழிகளும் சிரித்தது. விறகடுப்பில் துரிதமாய் சமைத்து முடித்தவள் அங்கேயே உணவினை எடுத்து வைத்தாள். எந்நேரமும் வேலை வேலை என ஓய்வின்றி அலைந்து கொண்டிருந்தவனுக்கு இந்த நேரம் அத்தனை அற்புதமாக இருந்தது. நேரம் போவதே தெரியாமல் அவனின் நேரங்களை களவாடி கொண்டிருந்தாள் மகிழனின் புரூஸ்லி. சாப்பாடு தட்டில் இருக்கு என்று கண் காட்டியவளிடம் உன் முகம் பார்த்தே வயிறு நிரம்பியது என்றான் காதலாய் ஒரு கவிதையில். அப்படியா? அப்போ தட்டை எடுத்துட்டா போச்சு. நகைச்சுவையில் அவன் நகைமுகம் கண்டாள் பெண்ணவள். எடுத்துட்டேன். ஊட்டுறதுக்கு உன் கை இருக்கையில நான் என் கை எதுக்கு யூஸ் பண்ணணும்? புருவங்கள் உயர்த்தி ரசனையுடன் பேசுகையில் சத்தமாய் சிரித்தாள். எப்படி போனாலும் அதுல ஒரு சாக்கு கண்டுபிடிக்கணும் உங்களுக்கு. சிரிப்பினுடைய சில கவலங்கள் உணவும் உள்ளே சென்றது. சுமித்ரா தேவி ரணியனை சந்திக்க வந்திருந்தார். நாகலட்சுமி உடனேயே மகிழனுக்கு தகவல் தெரிவித்துவிட அவன் கிளம்பி வருவதாக கூறினான். ரணியன் சுமித்ராவை கண்டதும் புருவம் உயர்த்த, உன்கிட்ட பேசணும் ரணியன் என்றவரின் குரல் மகிழனிடம் பேசுவதைப் போல் இலகுவாக இல்லை. தோரணையும் அதிகாரமும் ஒட்டி கொண்டு நின்றது. என்கிட்ட என்ன பேசணும்? அதே மிடுக்கும் அதிகார தோரணையும் கொஞ்சமும் குறையாமல் கேள்வி கேட்டான் ரணியன். இந்த அரண்மனையோட வாரிசா இருக்கிறது மகிழன்தான். அவருக்குத்தான் இதை ஆள்ற தகுதி இருக்கு, உரிமையும் இருக்கு என்றார். நான் சண்முகவேல் ராஜாவோட வாரிசு, அவன் அநாதை இல்லத்திலிருந்து தத்தெடுத்து வளர்க்கப்பட்டவன் என்றான் ஸ்திரமான குரலில். அநாதை இல்லத்துல விட்டதால அவரை அங்கிருந்து தத்தெடுக்கிற நிலை ஆகிடுச்சு என்றார் பட்டென்று. நீங்க இந்த உரிமையை மகேந்திரனுக்கு கேட்டிருந்தா கூட நான் தர வாய்ப்பிருக்கு. ஏன்னா நீங்க இந்த வீட்டை சேர்ந்தவங்க. ரெண்டாவது சண்முகவேல் ராஜாவோட முன்னாள் மனைவி. இந்த அரண்மனையை இவ்வளவு தூரம் வளர்த்து விட்டதில் உங்க அப்பாவுக்கும் பங்கிருக்கு. அந்த உரிமையில் கூட மகேந்திரனுக்கு பட்டம் கட்ட சொல்லி கேட்கலாம். ஆனால் எவனோ ஒருத்தனுக்காக நீங்க வந்து நிக்கிறது சரியில்லை என்றான் சற்று கடுமையாக. எவனோ ஒருத்தனா? மகிழனின் எல்லல் குரல் சுமித்ராவை வந்தடைய கண்ணீருடன் நின்றார் அவர். ரணியன் கோபமாய் அவனை நெருங்கிட சுமித்ரா பதறி அவனை தடுக்கப் போக மகிழனோ இடத்தை விட்டு அசையாமல் சுமித்ராவை கூறு போடும் பார்வை பார்த்து நின்றான். அவன் பார்வையில் திணறி மூச்சு வாங்க ரணியனின் கைகளை பற்றியவர், ரணியா சொல்றத கேளு என்றார் சங்கடமாக. எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு. இப்ப கூட அவனை நான் கொல்ல முடியும். ஆனாலும் அவன் உயிர் இருக்கிறதுக்கு காரணம் பிரகி மட்டும்தான். இல்லாட்டி இவனை கொன்னு புதைச்சிருப்ப. அனாதைக்கு அரச பதவி கேட்குதா? எவனுக்கோ எந்த பிறந்தவன் இங்க நாட்டாம செய்வானா என மகிழனின் சட்டையை கோர்த்து பிடித்து தூக்க சிறிதும் மகிழனின் பார்வையில் மாற்றமில்லை. சுமித்ரா காதுகளை பொத்திக் கொண்டார். மரகத நாயகி சத்தம் கேட்டு ஓடி வந்தவர், அப்படி சொல்லுங்க மருமகனே, அப்பாவாச்சும் இந்த சுமித்ராவுக்கு அறிவு வரட்டும் என்றார் நக்கலாக. போதும் நிறுத்துங்க என கத்திவிட்டார் சுமித்ரா. ஆத்திரம் மேலோங்க, மகிழன் என் மகன்தான், எனக்கும் சண்முகவேலுவுக்கும் பிறந்த மகன், இந்த அரண்மனையோட முழு உரிமையுள்ள வாரிசு என்றார் கர்ஜனை குரலில். இதை எங்களை நம்ப சொல்றியா? என்ன இவன் மிரட்டுறானா உன்னை என்று மரகதநாயகி கோபம் குறையாமல் கேட்க, யாரும் என்னை மிரட்டல, மிரட்டவும் முடியாது. இவன் எங்களுக்கு பிறந்த பையன்தான், போதுமா? இவன் முகத்தை கூட பார்க்காமல் கொண்டு போய் தூக்கி எறிய சொன்னது நான் தான். எங்கேயோ கொண்டு போய் விட்டுருங்கன்னு சொன்னேன். இவனுக்கு தாய்ப்பால் கூட கொடுக்க மறுத்தேன் என இத்தனை நாட்களும் மறைத்து வைத்திருந்த உண்மையை போட்டுடைத்தார். மகிழன் இறுகி போய் நிற்க ரணியனின் கைகள் மகிழனின் சட்டையிலிருந்து அனிச்சையாக விடுபட்டு கொண்டிருந்தது. ஆனா ஏன்? மரகத நாயகினின் உள்வாங்கிய குரலில் இன்னும் சுமித்ராவுக்கு ஆத்திரம் பொங்கியது. ஏன்னா என்ன சொல்ல, நீ உயர்வா நினைச்சுக்கிட்டு இருக்கியே, அவன் ஒரு அரக்கன், சாடிஸ்ட். என்னை கல்யாணம் பண்ணியே ஆகணுங்கிற வெறியில் என்ன என்ன எனும்போதே மகிழன் எதுவும் சொல்ல வேண்டாம் என்றான் சுமித்ராவின் தத்தளிப்பு பொறுக்காமல். இல்லை, நீ சொல்லித்தான் ஆகணும் என்றார் மரகத நாயகி கோபம் குறையாமல். சண்முகவேல் என்னை கெடுத்து என் காதலை பிரிச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டார் என்றவர் தனது இளமை காலம் சண்முகவேலின் கையில் சிக்கி சின்னாபின்னமானதை விவரித்தார். என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.